sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, ஏகாதசி திதி. இன்னைக்கு பெருமாளுக்கு உண்டான ஒரு நாள். இந்த நாள்ல 12 ராசிகளுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சந்திரன் எந்தவித மாற்றமும் இல்லை, அவர் கும்பராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்க அலுவலகத்துல ஏதாவது ப்ரமோஷன் இல்லை இடமாற்றம் இது சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இன்று வந்து சேரும். இந்த குருவாரத்தில் அதுவும் ஏகாதசி திதியில் அவசியம் நம்ம பெருமாளை வணங்குறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கும் இன்னைக்கு வெத்தலை மாலை போடுறது நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் எதுலேயும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல், பண விவகாரங்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள், இப்படி பண விவகாரத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் நன்றாகவே அமையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஏகாதசி திதி வியாழக்கிழமை, கருடனை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் தருவதாகவே அமைகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த நன்மைகள் கைகூடி வரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் குரு வாரத்தில் ஏகாதசி திதியில் பெருமாளுக்கு இன்று துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் மற்றும் கருட பகவானை இன்றைய நாளில் வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது இன்று உங்களுக்கு கிரக தோஷங்கள் போக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்தியானதாகவே அமையும். குருவாரம் ஏகாதசி திதியில் இன்று பெருமாளை வணங்கலாம்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்தியாகவும் மற்றும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானும் இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார்கள். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கியை வசூல் செய்து கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்கள் மாறும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் வரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மற்றும் குடும்ப போராட்டங்களும் மாறும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று குரு பகவானின் அனுகிரகத்தோடு குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்கள் நல்லபடியாக முடிவடையும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இன்று வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். தனுசு ராசி நேயர்களுக்கு வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு கனவு நிறைவேறும். வீடு சம்பந்தப்பட்டது மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது, பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்களில் மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானினால் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு அவ்வப்போது மன சஞ்சலங்களை கொடுக்கும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. மீனராசி நேயர்கள், பிள்ளைகளால் சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். 5ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் 12ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சற்று மன உளைச்சலை கொடுக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் இன்று விநாயக பெருமானையும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் கருடனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள் இன்று மற்றவர்களிடத்தில் விவாதங்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பு.